நீங்க அரசியல்ல சாதிக்கலாம், சாதிக்காம போகலாம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்தும் உங்களுடைய தந்தையால் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டது, திருமணம் செய்து வைத்தது, உங்களுக்கு உசந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டது, எல்லாம் உங்க அப்பா கொடுத்தது. உங்கள் தந்தையார் தொடங்கிய அந்த கட்சி தான், அதுதான் இப்போ நீங்க வைத்திருக்கிறீங்க. நிஜமா பார்த்தா உங்களுக்கு ஆதரவு இருக்கு, நீங்க தான் ஆதரவு பெற்று இருக்கிறீங்க. சண்டைன்னு வந்தா களத்தில் நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஆனால் அந்த வெற்றியை உங்களால் ஒரு பொழுதும் ருசிக்க முடியாது. அப்பாவை மோதி ஜெயித்து அந்த இன்பத்தை நீங்க அடைய முடியுமா? அவருடைய தோல்வியும் துவழ்ந்து நிற்கிற நிலையும் அவருடைய கலங்கிய கண்களையும் கண்டு நீங்கள் மகிழ முடியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சம்பாதிக்க வேண்டியது புண்ணியங்களும் ஆசீர்வாதங்களும், சம்பாதிக்க கூடாது சாபங்களும் பாவங்களும். அவர் உங்களை வந்து சபிக்கிறார், ரொம்ப இகழ்கிறார், அவதூறு செய்கிறார். எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் அளவுக்கு மீறி உங்களை சமூக வெளியில் தூற்றிவிட்டார், எல்லாம் சரி. ஆனால் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தால், ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தால், தூற்றிய அந்த வாயினாலேயே அவற்றை எல்லாவற்றையும் ஒரே இரவில் துடைத்து விட முடியும். என் மகனுக்கு நிர்வாகத் திறமை இல்லை என்று சொன்ன அதே வாயினாலேயே அடுத்த ஒரு மூன்று மாத காலத்திற்குள் இப்போது மிகச்சிறந்த நிர்வாகியாக என் மகன் வந்துவிட்டான் என்று அவர் அவர் சொல்லுவார். சொல்லவும் சொல்வதற்குரிய சூழ்நிலையும் உருவாகிவிட்டோம். மன்னிப்பு என்று தந்தையிடம் கேட்டீர்கள். உங்களுடைய அணுகுமுறை மிக அற்புதம். செயல்படுத்தணும். நான் நினைப்பதெல்லாம் ஒன்றுதான். அவர் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில வலு இழந்து விட்ட நேரத்தில் யுத்தத்துக்கு வான்னு நிற்கிறார். அவர் ஒரு வகையில் நிராயுதபாணியா நிற்கிறார். யுத்தத்தில் வந்து தர்மம் கிடையாதுன்னு நீங்க போய் வீழ்த்திட்டீங்கன்னா அது ஒரு பாவம் தான். அது எப்படி கணக்கு பார்த்தாலும் அவருடைய உழைப்பு உங்களை உயரத்தில் வைத்திருக்கிறது. அதற்காக சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் செய்யுங்கள். அப்பா நீ நினைக்கிறத செய் என்று சொல்லுங்கள். அவர் வந்து இவ்வளவு சண்டையிலையும் ஊர்ல இருக்கிறவனெல்லாம் கட்சியை விட்டு நீக்கிறார். என் பிள்ளைக்கு நிர்வாகத்திறன் இல்லை, நான் உன்னை நீக்கிறேன்னு ஏதாவது செய்கிறாரா? என் காலத்துக்கு பிறகு நான் அன்புமணிக்கு தான் கொடுப்பேன்னு சொல்றார். அதுதான் நான் சொல்றேன், அவர் ஒரு பாசக்கார தந்தை. அது மட்டும் இல்லை, தந்தை என்கிற ஸ்தானத்துக்கு மிகச்சிறந்த உதாரணம்.